ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே வ்ளாகில் என்ன பார்க்க போகிறீங்கடா, நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்டா, மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்குறேன். ஸோ இந்த மரவள்ளி கிழங்கை க்ளீன் பண்ணிவிட்டு கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். சரியா? வாங்க வந்து பாருங்க இப்படி கஞ்சி காய்ச்ச போகிறோம்ன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கைத்தான் க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு இப்படி இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். வடிவாக தோல் உரிக்க வெட்டி வெட்டி எடுக்கையில் நான் அப்படியே வெட்டி எடுக்கிறேன். என்ன அப்படி எடுக்கிறது ஈஸி. நாங்கள் முதல் சில பேர் என்ன செய்வேன், மண்ணுக்குள்ளேயே கிழங்கு இருக்கும், அதை கழுவாமல் எடுப்போம். நான் கிழங்கு வாங்கிட்டு வந்து அதை கழுவிட்டு தான் தோல் உரிக்கிறேன். என்னென்னா எங்களோட அக்கா ரெண்டு புள்ளி, நான் இன்றைக்கு ரெண்டு மூணு நாளாக அக்கா அக்கா விட்டு தான் நிற்கிறேன். இப்போ அக்காண்ட பிள்ளைகள் தான் கட்டிச்சுன்னா சித்தி கஞ்சி இது ஏதாவது காய்ச்சி தாங்க, அவைகளுக்கு இனிப்பு பிடிக்கும். என்ன கிருஷ்ணா, இன்றைக்கு சாட்டர்டே.
ம் ஓ.
அப்போ ஒரு ஆள் டான்ஸ் கிளாஸுக்கு போயிட்டா, ஒரு ஆள் இங்காலே இருக்கிறா. ஏன் மரவள்ளிக்கிழங்கு தோல் உழவு வெயிட்டாக இருக்கு கிசி?
அதான் சித்தி எனக்கும் தெரியல.
ம் எங்களோட அக்கா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டா.
நேற்று கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ம்
நேற்று ஒரு பத்து நூறுரூவா இல்லை, இன்னைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா.
ம் பா
நாளைக்கு மரக்கறி வேண்ட மடம் கிடக்கிறத வச்சு சம சொல்லி போட்டேன்.
ம்
நானூற்றி ஐம்பது ரூபா போகணும்.
அட்டேங்கப்பா.
இப்போ பார்த்தா தோல் எல்லாம் சீவி எடுத்தாச்சு. கிழங்கத்தான் வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ கிழங்க பார்த்தாலும் படியாக தோல் சீவி எடுத்தாச்சு. இதை முன்னுக்கு வெட்டுவோம். இப்போ இந்த சட்டிக்குள்ள இப்படி இப்படி கொத்த போகிறோம். அதுக்கு மேலே பெரிய கத்தி எடுத்தாங்க.
ம் சரியா.
சரி, இதை வெட்டிட்டு அது கூட என்ன செய்யுங்க?
இதை வெட்டிட்டு இதை இன்னும் கழுவணும்.
ம்.
கழுவிட்டு தண்ணி வச்சு இதை அவிய வைக்கணும்.
ஆ.
அவிய வச்சு நல்லா மசிய விட்டுட்டு எடுத்து மசிக்கணும்.
ம்.
மசிக்கிட்டு தேங்காய் பால், சீனி இறக்கும் போது ஏலக்காய் போட்டு, ஏலக்காய் இடிச்சு போடுறது, இடிச்சு போட்டு எடுத்தா மரவள்ளி கிழங்கு கஞ்சி ரெடி.
ஆ. ம். ஆ. ரெடி.
கிசினா, என்ன மியூசிக்கை பற்றி என்ன நினைக்கிறேன்?
ஆ?
இந்த வாய்ஸை பற்றி
சத்தியமா நல்லா இருக்குங்களே.
உண்மையாவா?
ஓ, பேசாம அந்த ம், சரி நம்ம பசங்க சிங்கல இதெல்லாம் தானே.
இவ்வளவு காலமும் மணி மது கேட்டு பாருங்க. உங்களை நீ அப்படி எங்கேயாவது போக சொல்லியிருக்கிறீங்களா? ஆ, அப்போ நான் போகவா?
ஓ, உண்மையா போங்க.
ம் சரியா.
அதுக்கு இந்தியால இருக்கு வேலை. இந்தியால இருக்கு.
ம் இந்தியாவுக்கு போன உங்களுக்கு யார் பிள்ளை செய்து தருவீங்க?
இப்போ ஆ, யாரு? ஆ, மனசுக்கு சேர்த்துறீங்க தானே.
இப்போ பார்த்தா கிழங்க வெட்டிட்டோம். இதை கழுவி போட்டு தண்ணி ஊற்றி அவிச்சிட்டு வச்சுட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ தண்ணி ஊற்றி கிழங்க கழுவி எடுப்போம். தண்ணி ஒரு வட்டம் பானை எடுத்துட்டு வரேன். இப்போ இந்த சட்டி தான் எடுத்துருக்குறேன். இந்த கிழங்கு கழுவி போடுவோம். இப்போ பார்த்தா இதுக்கு தண்ணி கிழங்கு அவியறதுக்கு கிட்ட வந்து காட்டுங்க, கிழங்கு காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுவோம். இது நல்லா அவிஞ்சு வரட்டும். அதுக்கு கிழங்கை விட எக்ஸ்ட்ரா தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு இதை இப்படி வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டால் கிழங்கு அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இதுக்கு தேங்காய் பால் விடணும். இப்போ கிழங்கு அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் கொஞ்சமாக உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் திருவிட்டு வருவோம்.
இப்போ கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சிட்டு நாங்கள் இப்போ உப்பு கொஞ்சமாக போடுவோம். கொஞ்சமாக போட்டால் காணும். இப்போ உப்பை போட்டுட்டு இதை நாங்கள் நல்லா கிண்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சது. அவிஞ்சதை அவிஞ்ச கிழங்க நாங்கள் அப்படி இன்னொரு சட்டிக்குள்ள எடுத்துருக்கிறேன். ஏனெண்டா இதை கொஞ்சம் மசிக்கிறதுக்கு. இதை மசிச்சா தான் கஞ்சி கொஞ்சம் கூழ் தன்மை, இந்த கட்டி தன்மையாக இருக்கும், சட்டப்படி இருக்கும். பாப்பா சுடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் நல்லா நசிச்சிட்டோம். இதை அந்த சட்டிக்குள்ளேயே போடுவோம். நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்கு. நாங்கள் இதை நசிச்சதை இதுக்காக போட்டு இப்படி கிண்டி கிண்டி விடுவோம். ஏன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு. கஞ்சி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கு. நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், தேங்காய் புழிஞ்சு கட்டி பால் எடுத்துருக்கிறோம். அந்த பாலை தான் விட போகிறோம். இது நல்லா பாலையும் விட்டு பாலோட சேர்த்து சுகரும் போட போகிறோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட போகிறோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போடுவோம். எங்களுக்கு எவ்வளவு இனிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போடுவோம். இப்போ இதை போட்டு நல்லா கிண்டினா ஓகே. இது இப்போ ஒரு கொதியில நல்லா பொங்கி கொதிச்சு வந்ததுண்டா அங்கட கஞ்சி சரி. இப்போ கஞ்சி இறக்குற டைம் நாங்கள் ரெண்டு ஏலக்காய் அடித்து போட்டுட்டு இறக்கினோம்னா நல்லா இருக்கும். என்னடா அது நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, மறக்காம பாலை ஊற்றிட்டு சில பேர் கிண்டாம விட்டுற விடுவீங்க. என்ன செய்யணும், பாலை ஊற்றிட்டு கஞ்சியை கிண்டணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும், வடிவானதாக இருக்கும். இல்லாட்டி அந்த என்னன்னு சொல்ற பால் தெளிஞ்சு வரும், அப்படி வந்துடும். அதை வரவிடாம நல்லா கிண்டி கொண்டிருந்தா சரி. ஒரு கொதிக்கு சுள்ளுன்னு கொதிக்க விட்டா சரி. பாலை ஊற்றிட்டு பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். ஏன்னா மற்றவ டான்ஸ் கிளாஸுக்கு போயிட்டா. இப்போ நாங்கள் தான் கஞ்சி காய்ச்சி நாங்கள் அவள் வேறு டைம் கஞ்சியை கொடுப்போம், குடிச்சிட்டு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். சரியா? உங்களுக்கு முடிக்குமா கஞ்சி?
ஓ
ம் சரி, எங்களோட கஞ்சி இப்போ கொதிச்சுட்டு வாங்க கஞ்சியை பார்ப்போம். இப்போ பார்த்தா இவ்வளோ தான் கஞ்சி. இதை இனி இறக்கினா சரி. இந்த கஞ்சிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகிறது இந்த கஞ்சிக்கு இருக்கிற அந்த கிழங்கு. இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். என்ன வேணுமா குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குண்டு. என்ன?
ம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
ம்
நம்ம குடி பாப்போம்.
வேற லெவல், செம்ம டேஸ்ட்.
ஊத்து ஊத்துன்றோம் ஊத்துன்றோம். கிசிமாக என்னத்தை கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கு.
எனக்கு பிடிச்சாதான் ரொம்ப டேஸ்ட், பிடிக்காதான் எப்படி.
ம் லலிமா அப்படி விளையாடக்கூடாது, எடுத்து குடிங்க. அச்சா மரவள்ளிக்கிழங்குலாம் நல்ல சத்து இருக்கு. என்ன சாப்பிடுங்க.
ம்
இவர்கள் விட்டு அப்படியே இருப்பாளுங்கண்ணா. பெரியக்கா எப்படி இருக்கு கஞ்சி?
நல்லா இருக்கு. இதை பின்னேரம் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
ம் இப்படியே இரு பெரியக்கா. ஆ குடி இப்ப அடிவா இருக்கிற சீனி அளவா
நல்லா இனிப்பாவும் இருக்கு.
எப்படியோ பின்னேரம் வச்சுட்டு குடிச்சா
பின்னரம் வச்ச கட்டியா இருக்கு.
கட்டியாக இருக்கு, நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
நல்லா இனிப்பாவும் இருக்கு.
ம்
நல்லா இனிப்பாவும் இருக்கு.
கிறிஸ்டினாக்கு இனிப்பா கொடுத்தீங்கன்னா நல்லா குடிச்சு கொண்டே இருப்பாள்.
ஓ இப்போ எனக்கு ஒரு அக்கா இருக்கு.
உரப்பா கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாளாக தண்ணி குடிக்கும்.
ஓ எனக்கு ஒரு அக்கா இருக்கிறா. அவள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறா. போன இடத்துக்கு க கதைச்சா. அப்போ கதைச்சிட்டு சொன்னா தனக்கா இனிப்புக்காக தன் காதில் இருக்கிற தோட்டம் கூட கலட்டி விற்பாவாம்.
அப்படித்தான் ஆகணும்.
அதே மாதிரி தான் இவளும் இனிப்பண்டா காண
வீட்டில் இருக்கிற சாமான்லாம் தூக்கி வித்துருவாள்.
எந்த லெவலுக்கும் போவாள். இந்த குட்டி அந்த அக்காவாம் இனிப்புக்காக என்னவும் செய்வாவாம்.
உரைப்பு
அதே மாதிரி அவன மனுஷன் உரைப்புக்காக எதுவும் செய்வாரா. அப்படி இருக்கா?
இதே பாருங்க கிழங்கு.
நல்ல கிழங்கு டேஸ்டாக இருக்கு. இந்த
வாக்கு நீ குடிக்கிறேன் குடி குடிக்கிறேன் வாக்கு இதுதான் வேலை. இப்போ எங்கே போயிட்டு வந்திருக்கிறான்டா டான்ஸு மியூசிக் கிளாஸுக்குமா.
ம்
ம் அதில் இருக்கிற வாக்கா இதுதான் வேலை. அவாக்கு எப்போவுமே சாப்பிட்றது சாப்பிட்றது இந்த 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 ஹோலுக்கு செய்கிறது இந்த ஃப்ரிட்ஜுக்கு போகிறது தான் நான் வாக்கு வேலை. இந்த சின்ன குட்டி ஸ்கூல் போவோம். எக்ஸாம்லாம் நடக்குது. எக்ஸாம் முடிஞ்சுதா ஸ்கூலில்?
ஸ்கூல்ல எக்ஸாம் நடக்குது.
பட்டு எக்ஸாம் நடக்குது. அவள் அவள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டான்ஸ் கிளாஸ் மியூசிக் கிளாஸுக்கு போகிறவா போயிட்டு வந்து இருக்கிறா.
நாளைக்கு நான் போகல.
ஏன்?
நீங்க தானே சொன்னீங்க.
வருத்தம் இல்லை சொன்னீங்க பிள்ளைக்கு வருத்தம் விட வேணாம்.
ம்
அங்க போக போயிட்டு சொல்றா, அவள் ஆடுறதும் டான்ஸ் மாதிரி இருக்கான், நடக்கிறதும் டான்ஸ் மாதிரி இருக்கான், சிரிக்கிறதும் டான்ஸ் மாதிரியே தான் எனக்கு இருக்கான்.
ம் ஆலனி இது என்னடா அந்த இடம் தொடக்கம் இந்த இடம் வேற. ம் ஏன் வந்துருக்கிறீங்களா மணி?
ம்.
எப்படி இருக்கு நாங்கள் காய்ச்சின கஞ்சி? நாங்கள் இப்போ எங்களை விட்ட இந்த அங்கே தானே ஏதாவது விட்டு வைக்கிறீங்களேன்னுட்டு இந்த விட்டா வந்து கஞ்சி காய்ச்சிட்டாலும் இந்த விட்டே மோடி வந்துடுறது என்ன?
நோ நோ, அதுவும் பெரிய காவட்டை சமைச்சாலே எனக்கு மூக்கு வேர்க்கும். அதுவும் பெரிய காவட்டை வந்து நீ சமைச்சா என் மூக்கு ரெண்டு மூக்கும் வேர்த்துட்டு.
எனக்கு உங்களோட சமைச்சா ஏற்காதடி.
பெரிய கா எங்கட விட ஏன் வேர்க்குது? எங்கட விட வேர்க்காது.
இல்ல
ஏன்டா எங்கட விட குக்கு இந்த விட வந்துட்டு அப்போ உனக்கு வேர்க்காது.
ஒடி இங்க ஐயா எனக்கு
எப்படி இருக்கு மணி கஞ்சி?
அப்படி இருக்கும்.
டியூஷனா ரெண்டு டிஷ் வாங்கி அடிச்சுட்டு இப்போ டியூஷனுக்கு போயிட்டு.
ஏன் எங்கட விட இப்படி காய்ச்சலாம் தானே, இவ்வளோ நல்லா இருக்கு.
ம்
இங்க சுகர் பேஷண்ட் இல்லைன்னா அதான் யோசிச்சேன் இவ்வளவு இனிப்பா இருக்கு.
ம் இனிப்பா இருக்கு, டேஸ்டாக இருக்கலா?
ம். அங்க சாமாக்கு பயந்து இனிப்பும் இருக்காது புளிப்பும் இருக்காது. சட்டப்படி இருக்கு.
குடி குடி, இன்னொரு டிஷ் எடுத்து குடி. இப்போ நீ இப்போ எங்கிட்ட காஞ்சிக்கு எவ்வளோ மார்க் தர?
நூறுக்கு ம்
தொண்ணூற்றி ஒன்பது
நூறுக்கு ஆயிரம் போடலாம்.
ஆயிரம் போடலாம். இது மட்டும் மது பார்த்ததுண்டா.
பாவம்.
வாய் உரியே செத்துருவாள்.
மது விட ஜெந்தனாவும் சாமாவும் இனிப்புன்னு சொன்னாலே ரெண்டும் சேர்ந்து இருந்தாலே வீணு
ஹலோ, சாப்பாடு ரொம்ப உயிர் வாழ்றதே சாப்பாட்டுக்காக.
சாப்பாட்டுக்கு தான்.
ரெண்டு நாள் விட்ட மரக்கறி சிம்புக்கு சாப்பாடு இறங்குதே இல்லை. என்ன ம ஓ அதான் சொன்னது மரக்கறி.
நேற்று இங்கேயும் மரக்கறி, இனி நாளைக்கும் மரக்கறி.
ம் சும்மா இருந்தா சொன்னது நாலு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னது. எனக்கு ஒரு கருவாடும் சொன்னாலும் சாப்பிட்டு வரலாம், மனோ மரக்கறியும் சோறும் சாப்பிட வேண்டும். சொன்ன நாள்ல இருந்து நாலு நாள் தொடர்ந்து விட்ட மரக்கறி. நேற்று உங்களை விட்ட மரக்கறி, இன்றைக்கு விட்ட முட்டைக்கறி, நாளைக்கும் மரக்கறி.
எங்கேயாவது பார்த்து வச்சுக்கோ, எங்கேயாவது சைட்டில் அடுப்பு மூட்டிக்கிட்டு இப்போ கருவாடை கருவாடை பொறிக்கிற அளவுக்கு இருக்கு.
வீடு வீடு கழுவி, குசினி கழுவி, எல்லாம் கழுவி கழுவி
நாங்கள் நைட்டுக்கு தான் கழுவுவோம்.
தனியா தான் ஒன்றும் ஹெல்ப் பண்ணல. தனியா தான் கழுவி நான் மூணு மூணு வாசலும்.
தனியாக தான் நீங்கள் யோசிக்கலாம், இது என்னடா அக்கா வீட்டு சிவார் இப்படி கல இருக்குன்னு. இதுக்கு ரீசன் அக்காண்ட ரெண்டு பிள்ளையர் அங்கே உள்ளுக்குள்ள
அங்கால கதவு அங்கால கதவும் நீட்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கதவு நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே இந்த கதவு பார்த்தா தான் பாவம் அது பாதி உடைஞ்சும் போச்சு.
ஏனெண்டா ஏனெண்டா இந்த பிள்ளைகள் வெளியில போய் விளையாடுறது இல்லை, வீட்டுக்குள்ள தான் விளையாடுறது. அதால வீடு தானே சுரண்டி போட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டா அது போயிடும். வெளியில விட்டா பிரச்சனை ஆகிடும்.
மணி ஒரு போட்டப்ப
இப்படியே கொலையை நினைச்சு வீட்டில் வந்தா நான் வீட்டை விளையாட.
பிள்ளைகள கழுத
மணி அந்த டிஷ்ஷை வை மணி.
ம்
சும்மா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த டிஷ்ஷை கூட மணி எங்க?
அதான்
ஐயோ
சரி நான் வீடியோவை கட் பண்ணுறேன் மணி. ஐயோ கடவுளே கிடக்கு மணி.
இல்லையா?
ஊத்தி குர்ரி கித்தி
ஐயே காணும் சும்மா அது நல்லா இருக்கும்.
நக்கிட்டு தானே அப்ப நீ சும்மா தான் சொல்லுவேன்.
ம் ரொம்ப நல்லா இருக்கும். சட்டப்படி இருக்கு கஞ்சி.
Thanks.
வீட்டை காய்ச்சறதை விட நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதை ஏன் சொல்லப்ப என் வீட்டு சாமான் இல்லை காய்ச்சினது அப்ப டேஸ்டா இருக்கு.
ஓசி சாமான் தானே கீர்த்தில பூரா போட்டு காய்ச்சிருக்கு.
அதுதான் அதான் தேங்காய் திருவி தான் போட்டவளுக்கு ரெண்டு நாள் அடிச்சு போட இல்லை, திருவி ஊத்தினவள். அப்படின்னா நிறைய தேங்காய் தானே முடியும். ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு திருத்தரம் போறங்கடி.
ஆ மது வந்திருந்தா அழுது இருக்கும்.
என் தங்க.
ஓகே நல்லா இருக்கு, பெஸ்டா இருக்கு.
Thank you. ம் பார்த்தீங்கன்னா நல்ல கிழங்கு. நேற்று நானும் எங்களோட அக்காவும் டவுனுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல கிழங்கு. இப்போ கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டேன், நல்லா இருக்குது. அக்காட பிள்ளைகளுக்கும் காய்ச்சி கொடுத்து நான் அவைகளுக்கும் நல்லா பிடிச்சிருக்கா. அப்போ என்ன, அவ்வளோதான். உங்களுக்கு எங்களோட வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்ததுனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.